கன்னி ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, புதன ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் கன்னி ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாக வந்துட்டு இருக்கும். புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாச்சும் முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடுவீங்க. கன்னி ராசிக்காரங்க வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க கன்னி ராசிக்கு மட்டும்தான் கஷ்டமாக இருக்குதா, எல்லா ராசிக்கு தானே கஷ்டங்கிறது வரும். மற்ற ராசிக்காரங்களை விட கன்னி ராசிக்காரங்களுக்கு கஷ்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கன்னி ராசிக்காரங்க வாழ்க்கையில் தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலாம்னு பார்ப்பீங்க. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே புதிய ஒரு பிரச்சனை தானாக உங்களை தேடி வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு தான் நிறைய கன்னிராசி சொல்லி இருக்கீங்க. கன்னிராசிக்காரங்க பிரச்சனையில் இருக்கிறது வரும், அது அப்புறம் போயிடும் அந்த பிரச்சனை. இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அப்படிங்கிற நிலைமை தான் நிறைய கன்னி ராசிக்காரங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. பிரச்சனை வரும், அப்புறம் பிரச்சனை அதுவா சரியாகிரும். இது மாதிரி நிறைய கன்னி ராசிக்காரங்க வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் என்னதான் பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்களை தேடி புது புது பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும். கன்னி ராசிக்காரங்க கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு ஏமாற்றம், புதுசாக ஒரு பிரச்சனை, கஷ்டமும் தானாக உங்களை தேடி வந்திருக்கும். கன்னி ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாக போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் அதிகமாகவே இருக்குது.
நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தான் வேலையை மட்டுமே என்னைக்கும் குறிக்கோளாக இருக்கீங்க. நீங்கள் என்னமோ பண்ணிக்கோங்க, மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளை மற்றவங்க கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க கன்னி ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி இதை செஞ்சுட்டு சொல்லி காட்டுற பழக்கம் என்னைக்குமே உங்களுக்கு கிடையாது. இனி வரக்கூடிய நாட்களில் கன்னி ராசிக்காரங்களுக்கு இன்பம் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இது நாள் வரைக்கும் நடந்த ஒரு கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கன்னி ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடந்த காலகட்டத்தில் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இருப்பீங்க. அந்த அவமானத்தில் இருந்து மீண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் கன்னி ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையும் நீங்கள் தான் ஏற்றுக்குவீங்க. நீங்கள் இனிமேல் கன்னி ராசிக்காரங்க தொட்டவங்க இனி அழிவு காலம்தான். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்கள். வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய தலை விதி அப்படிங்கிறது முழுவதுமாக மாறப்போகுது. அதாவது இந்த ஜூலை மாதத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி நடந்துட்டு இருக்கு. நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிர பகவான் அள்ளி தரப்போகிறார். ஏன்னா அது மட்டும் இல்லை, உங்களை பார்த்தீங்கன்னா இப்போ கண்டன சனியானது சனி பெயர்ச்சி மூலமாக ஸ்டார்ட் ஆகி நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த கண்டன சனி நினச்சி நிறைய கன்னி ராசிக்காரங்க பயந்துட்டு இருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கண்டன சனி மூலமாக தாக்கம் இருக்குது உண்மைதான். ஆனால் வந்து எல்லா கன்னி ராசிக்குமே கிடையாது. அதில் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகக்காரங்களுக்கு, ஒரு சில நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும்தான் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாக இருக்கும். மீதி எல்லோரும் இதை நினைச்சு பயப்பட தேவை கிடையாது. அப்படி தாக்கம் இருக்கிறதால கூட உங்களுக்கு இப்போ குரு பெயர்ச்சியானது நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி இருக்குது. அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாக குறைஞ்சு போயிருச்சு. உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக வந்து சுக்கிர பெயர்ச்சி மூலமாக உங்கள் வாழ்க்கையில் முழுவதுமாக நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா 5 கிரகணங்கள் சேர்க்கை ஒன்றாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா மீன ராசி சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், கேது பகவான், இவங்க 5 பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது ஜோதிடத்தில் ஒரு மிகப்பெரிய அரிய நிகழ்வாக பார்ப்பது. இந்த 5 கிரகண சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதால நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய 6-7 மாதம் அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு அமைஞ்சிருக்குது. கடந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு கிடைக்கின்ற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. இதன் மூலம் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது சரி வர இருந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்க போகுது. இதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக இந்த வருடத்துக்குள்ள நிவர்த்தியாக போகுது. நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு IT job, private job இருந்தாலும் சரி, எங்கே வேலை ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த நபர்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரப்போகுது. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், பதவிகள் எல்லாமுமே தானாக உங்களுக்கு வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையில் சரி, இல்லை இதர வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு முழுவதுமாக இருக்காது. இந்த கேது பகவான் மட்டும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சின்ன பிரச்சனை, சண்டை சச்சரவு மட்டும் லைட்டாக கொண்டு வந்து விடுவாங்க. அதன் மூலமாக பெரிதாக தாக்கம் அப்படிங்கிறது இருக்காது. கேது பகவான் மூலமாக யாரும் பெரிதாக வந்து பயப்பட தேவை கிடையாது. கடந்த காலகட்டத்தில் கன்னி ராசிக்காரங்க நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் முழிச்சு கண் விழிச்சு பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு சொந்த கம்பெனி நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இது வரைக்கும் அங்கே கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிற நிச்சயமாக ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்த சில எதிர்பார்ப்பு உயர்வு போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாம் நடக்கும். தொழிலில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு சிந்தனைகள் வெற்றி தரும். தெய்வ சிந்தனை அதிகமாக இருக்கும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவினர்களுக்கிடையே சண்டைகளும் சச்சரவுகளும் முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க.
தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பாதிப்பு எல்லாம் இப்போ உங்களுக்கு லாபம் கிடைக்கும். புதில் தொழில் தொடங்குவீங்க. முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டத்தில் கன்னி ராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனைகள் சிக்கலும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. குறிப்பாக இதில் பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது 30, 35, 38 வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு வந்து திருமணம் நிலை அப்படிங்கிறது ஏற்படாமல் கஷ்டப்பட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணை இழந்த கன்னி ராசி ஆண்கள் பெண்கள் அடுத்து வந்த இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாம் வேண்டாமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக யோசிப்பாங்க, இல்லை ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்க, அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. ஏன் இப்படி இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு உண்டாகும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிய கன்னி ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது, 4 வருஷம் ஆகுது, போகாத கோயில் இல்லை, போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ஹாஸ்பிட்டல் இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. நிறைய நபர்கள் சொல்லி இருக்கீங்க. இந்த வருடத்துக்குள்ள விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்த கணவன் மனைவி எல்லோரும் மீண்டும் ஒன்றாக சேர்ந்து சேரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து எழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கு புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காக வேலை விஷயங்களாக தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாம் ரொம்பவும் வருத்தப்பட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க.
அந்த முயற்சிகள் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டத்தில் கடன் பிரச்சனை அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இந்த 2025 முடிவுக்குள்ள 2026 அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் எல்லா விதமான கடனையும் கட்டி முடிக்கிற அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரப்போகுது. கன்னி ராசிக்காரங்க வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்த்திராத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களை பார்த்தீங்கன்னா உங்கள் மீது பொறாமை கொள்ள போகிறாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய உயர்வு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் இருக்கக்கூடிய நபர் உங்களுக்கு விரைவில் துரோகியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கன்னி ராசிக்காரங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் நம்பிடுவீங்க. அதுதான் இவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா யாரும் நல்லவங்க அப்படின்னு கெட்டவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்காம எல்லோத்தையும் எல்லா விஷயத்தையும் எல்லோரிடத்திலும் சொல்லி வச்சிருவீங்க. அதுதான் உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. எல்லாரையும் எளிமையாக நம்பிடுவீங்க. இவங்களுக்கு நிறைய சிக்கல்களும் பிரச்சனைகளும் கடைசியில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தவறான நண்பர்களுடைய பழக்க வழக்கம் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இவர்களிடம் இருந்து வெளியே வந்து மட்டும் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையை வாழ முடியும். எந்த மாதிரி தவறான நபர்களுடைய பழக்க வழக்கம் சேர்க்கை இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு திருப்பு முனைகள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே ஆட்டை ஷேர் பண்ணிடாதீங்க. ஒரு உறவு ஒன்று வரப்போகுது. அது உங்களுடைய காதலியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். இவர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து கன்னி ராசிக்கு விரைவில் வந்து அடைய போகிறது.